அற்புதமாக உடலை குணப்படுத்தக்கூடிய கழிவு நீக்க பயிற்சி மூன்றாம் பிறை அன்னைக்கு துவங்குவது நாம் ஒரு சிறந்த பயிற்சியாக மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இலவச உடல் கழிவு நீக்க பயிற்சி. உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து குப்பைகளையும் நச்சுக்களையும் அகற்ற வேண்டும். டீடாக்ஸ் பண்ணணும் உடம்ப. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் கழிவுகளாக உடம்புல அங்கங்கே தேங்கும். சில பேருக்கு சாப்பிடக்கூடிய உணவு சரியாக வெளியேறாமல் உடம்புல தேங்குனா அது மலச்சிக்கல், மலக்கழிவு தேங்குது. செரிமானம் சரியாக ஆகாமல் உடல் உள் உறுப்புகளுக்குள்ள நிறைய கழிவுகள் தேங்கும். பித்தப்பையில், சிறுகுடல், பெருங்குடல் எல்லா இடங்களையும் கழிவுகள் தேங்கும். கொழுப்பு கழிவுகள் தேங்கும். சில கிருமிகள் உடம்புக்குள்ளே இருக்கும். இந்த நச்சு கழிவுகள் எல்லாம் நம்ம அன்னாடம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு வச்சு நாம் குணப்படுத்த முடியும், சரி பண்ண முடியும், புத்துணர்ச்சி பண்ண முடியும். இரத்த நாளங்களில் தங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களை அகற்றினால் புத்துணர்ச்சியோடு நீங்கள் செயல்பட முடியும். வீடு எப்படி தண்ணி ஊற்றி கழுவி சுத்தமாக வச்சுருக்கோமோ அதுபோல் உடம்பை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க வேண்டும். அதுதான் ஆரோக்கியத்துக்கான அடையாளம். உடம்புல என்ன வியாதிகள் இருந்தாலுமே முதல்ல கழிவு நீக்க பயிற்சி தான் ஃபாலோ பண்ணணும். கழிவு நீக்க பயிற்சியை எடுத்த பிறகு தான் நீங்கள் அவரவருக்கு என்னென்ன டிசீஸ் இருக்கோ அந்த டயட்டுக்குள்ளேயே வர முடியும். நம்ம பயிற்சி முறைகளை பொறுத்த வரைக்கும் உணவு சிகிச்சை அப்படிங்கிற தலைப்பில் நாம் பயிற்சிகள் கொடுக்குறோம். வாழ்க்கை முறையை மாற்றணும், உணவு முறையை மாற்றணும், யோசிக்கிற முறையை மாற்றணும். உடம்புல கழிவுகள் தங்குவதை விரட்டி அடிக்கணும். கழிவுகள் தேங்காத உடலாக, பரிசுத்த உடலாக நம்ம வச்சுக்கணும். பேங்கில் பணம் டெபாசிட் பண்ணால் பணம் வளரும். உடம்புல கிருமிகளோ தேவையில்லாத கழிவுகளோ டெபாசிட் ஆனால் நோய் தான் வளரும். உடம்புலேருந்து கழிவுகள் வெளியில் போகணும். இப்போ காலைல தூங்கி எழுந்திரிச்சு பல்ல விளக்கணுன்னா இந்த உடம்புக்கு உடம்போட டெம்பரேச்சருக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய சாதாரண இயல்பான தண்ணி குடிக்கலாம், குடிக்கணும். சில பேர் என்ன செய்வாங்க, ஒரு அரை பழம் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு குடிப்பாங்க. இன்னும் சில பேர் தேன் கலந்து வெது வெதுப்பான தண்ணியில் குடிப்பாங்க. இது கழிவுகள் வெளியேறுவதற்கு உதவி செய்யும். இரத்த நாளத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீங்கும், எடை குறைக்கும். எல்லாருக்கும் இந்த மெத்தடில் எடை குறைஞ்சிருமான்னா இல்லை. கெட்ட கொழுப்பு கரைஞ்சி வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை குடிக்கிறதுனால உறுதியாக எடை குறைஞ்சே தீரும்னெல்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு முறை.
சாப்பாடு மூலமாக எக்ஸ்ட்ரா ஃபேட் யாருக்கு ரைஸ் ஆனுச்சோ, சாப்பாடு மூலமாக கழிவுகள் தேங்கி அதன் மூலமாக யாருக்கு உடம்பு குண்டானுச்சோ, இறந்து போன செல்கள் வெளியேறாமல் உடம்புலேயே தங்கியிருந்து யாருக்கு உடல் எடை அதிகமானுச்சோ, இவங்களுக்கு தான் உணவின் மூலமாக நம்ம சரி பண்ண முடியும். சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்னால உடல் எடை கூடும். காற்றுல எடை கூடுறவங்க இருக்காங்க, நீர் உடம்புன்னு ஒன்று இருக்குது, இப்படி பல உடம்பு இருக்குது. அப்போ ஒரு ஒரு உடம்புக்கு ஒரு ஒரு வகையான மெத்தடு, வேறு வேறு ஜூஸ், வேறு வேறு ஸ்டெப் நம்ம கொடுக்கணும். அதுக்கு தான் நம்ம டயட் வந்து ஒரு டிஸ்கஷன் பேஸில் போகும். இப்போ இன்றைக்கி நீங்கள் ஆன்லைன் மீட்டிங் வந்திருக்கீங்க, இந்த தகவல்களை கேட்குறீங்க. ஒரு நாள், 2 நாள், 3 நாள்னு போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்ல முறையில் நீங்கள் கடைப்பிடிக்கும்போது, அதை கடைப்பிடிச்சிட்டே போகும்போது அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் டிஸ்கஷனுக்கு வருவோம். இண்டிவிஜுவலி ஒரு ஒருத்தருக்கும் டிஸ்கஷனுக்கு வருவோம். இப்போ பேசிக் மெத்தட் அப்படின்னு இப்போ ஆப்பிள் சாப்பிடுங்க அப்படின்னா அது ஒரு பேசிக், பெரும்பாலும் எல்லாருக்கும் ஒத்து வரக்கூடிய ஒன்று. ஒரு தேங்காய் சாப்பிடுங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒத்து வரக்கூடிய ஒன்று. ஸ்பெசிஃபிக்காக சில பேருக்கு ஒரு டிசீஸ் இருக்கும், அந்த டிசீஸுக்கு பேஸ், மதர் பேஸ் வேறு ஏதோ ஒரு ரீசனாக இருக்கும். அந்த ரீசன் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அந்த ரீசனை நம்ம சரி பண்ணி விட்டோம் அப்படின்னா, அதாவது நோய்க்கான காரணம் என்ன என்பதை கண்டுபிடிச்சு அந்த நோய்க்கான காரணத்தை சரி பண்ணுறதுக்கு ஒரு உணவு முறை அல்லது மனப்பயிற்சி முறை அல்லது தியான முறைகளை ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போது இந்த கழிவு நீக்க பயிற்சியை ஒரு 9 ஸ்டெப்பில் நடத்த போகிறேன். ஒரு 9 வகையான ஸ்டெப்பில் 16 நாட்கள் கழிவு நீக்க பயிற்சி, என்றும் 16 உணவு சிகிச்சை அப்படிங்கிற இந்த பயிற்சி முறையில் இந்த 16 நாள் கழிவு நீக்க பயிற்சிக்கான பேர் என்றும் 16ன்னு பேர் வச்சுருக்கேன். இனிமையாக, எப்போதும் இளமையாக, அற்புதமாக உடலை பரிசுத்தப்படுத்தி வாழக்கூடிய ஒரு அற்புதமான கலை. உணவை மையமாக வைத்து உணவை எடுத்து வாழ்வியல் முறையை லேசாக சேஞ்ச் பண்ணுறதன் மூலமாக 16 நாட்களில் உடலை கழிவை சுத்தம், உடலை ரொம்ப பரிசுத்தம் பண்ண போகிறோம், கழிவுகளை நீக்க போகிறோம். சில பேருக்கு இஞ்சியை மையமாக வச்சு, இப்போ இஞ்சி அரைச்சி, இஞ்சியை மையம் அரைச்சி அதில் சாறு எடுத்து குடிக்க சொல்லுவோம். இஞ்சின்னா நீங்கள் உடனே நம்ம சொன்னோன்னா அரைச்சி குடிச்சிடாதீங்க. அதுக்கு மெத்தட் இருக்குது, எப்படி அரைக்கணும், அதை ஜூஸ் எடுத்த பிறகு அதை எவ்வளோ நேரம் நீங்கள் பக்குவமாக வச்சுருக்கணும், அந்த வாட்டரை எப்படி நீங்கள் அதில் அடியில் படிகிறதை எப்படி நீங்கள் மாற்றணும், இப்படிலாம் ஸ்டெப்ஸ் இருக்குது. குடலில் தங்கியிருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிறதுக்காக தான் இஞ்சி குடிக்க சொல்கிறோம். இஞ்சி குடித்ததுனாலே சில பேருக்கு குடல் பிரச்சனை உண்டாகும். பக்குவப்படுத்தி சாப்பிடணும். இப்போ காலைல டீ குடிப்பாங்க சில பேர், இஞ்சி டீ சாப்பிடுவாங்க. அதுவும் சில பேருக்கு சொல்லுவோம். இஞ்சி சாறாவும் சில பேர் குடிக்கலாம். இஞ்சி வந்து டீலையும் கலந்து குடிக்கலாம். சில பேருக்கு இஞ்சினா இஞ்சி சாப்பிடக்கூடாது, குளிர்ச்சி. சில பேர் காலையில் சாப்பிடும் பொழுது உடம்புக்கு குளிரூட்டக்கூடிய பொருட்களை தான் அவங்க சாப்பிடணும். ஒவ்வொருத்தர் உடம்புக்கு ஒரு ஒரு மாதிரிங்க. எல்லார் உடம்பும் ஒரே மாதிரியா? எல்லாரும் ஹைட்டு வேறு, குணங்கள் வேறு, வெயிட்டு வேறு, அவரவருடைய செரிமான திறன் வேறு, பசி திறன் வேறு, அவரவர் மலம் போகிற நேரம் வேறு, பார்க்கும் திறன், வேலை பார்க்கும் திறன் வேறு, வேலை பார்க்கறது வேறு. வயல் வேலை பார்க்குறவர் ஒரு மாதிரி சாப்பாடு, மூட்டை தூக்குறவர் ஒரு மாதிரி சாப்பாடு, கொத்தனார் வேலை பார்க்குற ஒரு சாப்பாடு, ஐஏஎஸ்ல இருக்கிற ஒரு சாப்பாடு, அரசாங்க ஊழியர்களாக பல வேலையில் இருப்பாங்க, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி, அரசியல்வாதியாக அவருக்கு ஒரு சாப்பாடு. ஒரு ஒருத்தருடைய வேலையினுடைய அந்த திறன், அவங்க எவ்வளவு உழைக்கிறாங்களோ அது சம்மந்தப்பட்டு அந்த உணவு எல்லாமே மாறும். அது நான் உங்ககிட்ட பேச பேச ஒரு ஒருத்தருக்கு மாற்றி கொடுப்பேன். ஸ்டார்டிங் டைமில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பொதுவான டயட்டு முறைகள், பயிற்சி முறைகள் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். நீங்கள் இருக்கக்கூடிய குழுவில் நாங்கள் அனுப்பி வைப்போம். அதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணணும். உடலை சுத்தப்படுத்துகிறதா நமக்கு இப்போ நோக்கம். 16 நாட்கள் உடலை சுத்தப்படுத்திய பிறகு மனம் சம்பந்தப்பட்ட அடுத்த கட்ட பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சி முடித்த பிறகு மைண்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மைண்டு கிளியரன்ஸ், பாடி க்ளீன், அதுக்கப்புறம் மைண்டு க்ளீன். பாடி க்ளீன் பண்ணக்கூடிய பயிற்சி இலவசமாக நடக்கும். அதுக்கடுத்து மைண்டு க்ளீன் பண்ண போகிறோம். மைண்டு க்ளீன் பண்ண பயிற்சிக்கு பிறகு தான் ஒரு ஒருத்தருடைய உடம்பையும் குணப்படுத்துறதுக்கான டயட்டு முறைகள். அந்த டயட் முறைகளை பெற்று நீங்கள் 48 நாட்கள் ஒவ்வொன்றா கடைபிடிப்பீங்க. 48 நாட்கள் கடைபிடிக்க கடைபிடிக்க 24 நாட்களுக்கு மேலே குணமாகிற நிலைமை வரும். 48 நாள் குணமாகும். மருத்துவ பரிசோதனை பண்ணுறோம். உடம்புல எந்த வியாதியும் இல்லைன்னு மருத்துவர் சந்தோஷமாக அறிவிக்கிறார். அன்னையிலேருந்து மருந்து மாத்திரையிலேருந்து விடுதலை பெற்று சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு 48 நாளில் குணம் ஆகாமல் இன்னொரு 15-20 நாள் எக்ஸ்ட்ராவாக ஃபாலோ பண்ண வேண்டியது வரும். அத்திப்புத்தா மாதிரி 100 பேர் ஃபாலோ பண்ணாங்கன்னா யாராவது 2-3 பேருக்கு மட்டும், அது அனுபவத்தில் சொல்கிறேன், இது வரைக்கும் நம்ம பயிற்சிகள் சொல்லி கொடுத்ததில் சொல்கிறேன், ஒரு 2-3 பேருக்கு மட்டும் அவங்களுக்கு என்ன வயசோ அத்தனை வாரங்கள் டயட் எடுத்தால் தான் குணமாகும். சில பேருக்கு 30 வயசுனா அவங்க 30 வாரம் டயட் எடுக்கணும். அதாவது ரொம்ப அதிகமான பிரச்சனைகள் இருந்தால், இப்போ தைராய்டு ஒரு 10 வருஷமாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஈஸியாக சரியாயிரும். சர்க்கரை வியாதி இருக்குது, சரியாயிரும். சர்க்கரை இருக்குது, தைராய்டு இருக்குது, தொப்பை இருக்குது, பிபி இருக்குது, கிட்னியில் பிரச்சனை இருக்குது, பாத எரிச்சல் இருக்குது, கண்ணு சரியாக தெரியலை, கொழுப்பும் இருக்குது, ரத்தத்தில் சரியாக ஹீமோகுளோபின் அளவு சரியாக இல்லை, வயிறு வலி இருக்குது, தலை அப்பப்போ வலிக்குது, முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது. இப்போ இவ்வளோ பிரச்சனை ஒரு நபருக்கு இருந்துச்சு அப்படின்னா இது வந்து 48 நாளில் சரியாகாது. இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சுன்னா அவரவர் பிரச்சனை அவரவருடைய பிரச்சனையினுடைய வீரியம் சம்மந்தப்பட்டு அந்த நாட்களினுடைய எண்ணிக்கை கூடும் குறையும். பொதுவாக 48 நாளில் பெரும்பாலும் 80% பீப்புளுக்கு 48 நாளில் சரியாக இருக்கும்.
நம்ம யூடியூப் சேனல்லே பார்த்தீங்கன்னா குணமானவங்க எல்லாருமே அந்த நல்ல குணமான அந்த திறனை வந்து பேட்டிகள் மூலமாக வெளிப்படுத்தி இருப்பாங்க. நம்ம யூடியூப்பில் வீடியோஸ் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம டயட்டில் என்னவெல்லாம் கொடுப்போம்னே சில பேருக்கு சந்தேகமாக இருக்குது. அதனால ஒரு விளக்கம் தர்றேன் இன்றைக்கி ஆன்லைன் மீட்டிங்கில் உங்களுக்கு. இஞ்சியில் தண்ணி சேர்த்து அதை காய்ச்சி அதை வடிகட்டி அதில் தேன் கலந்து குடிப்போம். கல்லீரலில் கழிவுகள் சேர்ந்துருந்தால் அதை நீக்கும். இப்போ நான் சொன்னோன்னா அதை செஞ்சிடாதீங்க. எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கணும், எவ்வளவு இஞ்சி போடணும், இஞ்சி எப்படி அரைக்கணும், இஞ்சியை எப்படி காய்ச்சணும், எவ்வளவு டெம்பரேச்சர் வைக்கணும்னு தனி மெத்தட் இருக்குது, சொல்லித்தருவேன். நான் இப்போ வந்து இன்றைக்கி இன்ட்ரோடக்ஷன் மீட்டிங், அதனால் உங்கள்கிட்ட இதெல்லாம் நான் இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறேன். முழு விதமான ஒவ்வொரு டயட்டை பற்றியும் நான் ரொம்ப பெரிய விளக்கங்கள் இல்லாமல் ஒரு இன்ட்ரோடக்ஷன் சொல்கிறேன் இன்றைக்கி. முழு நெல்லிக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அதில் கொஞ்சம் இஞ்சி சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் எலுமிச்சப்பழ சாறு புழிஞ்சு அரைச்சி வடிகட்டி தேன் கலந்து வெறும் வயிற்றுல குடிக்கும்போது மல கழிவுகள் வெளியாகும். நெல்லிக்காய் ஜூஸ் என்கிற பெயரில் குளிரூட்டப்பட்ட பானங்களாக சில கடைகளில் வியாபாரமாகுது. பதப்படுத்தப்பட்ட பானங்களை சாப்பிடக்கூடாது. நம்ம தயாரிக்கக்கூடிய பானங்கள் தான் இயற்கை பானங்கள். இந்த ஜூஸ் வகைகள் பகல் வேளைகளில் தான் குடிக்கணும். உடல் கழிவுகள் புதுசாக தேங்கவும் தேங்காது, ஏற்கனவே தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும். நீங்கள் கழிவு நீக்க பயிற்சி அப்படின்னா மலக்குடலில் உள்ள மலம் மட்டும்தான் கழிவு அப்படின்னு நினைக்கிறாங்க சில பேர். கிட்னியில் கழிவு இருக்குது, சிறுநீர் பையில் கழிவு இருக்குது, பித்தப்பையில் கல்லீரலில் கழிவுகள் இருக்குது. ஃபேட்டி லிவரும்பாங்க. என்ன, லிவரில் ஃபேட் இருக்கும், பித்தப்பையில் கல் கழிவு, மண்ணீரலில் பிரச்சனை, இரைப்பையில் பிரச்சனை, உணவுக்குழலில் சில பேருக்கு பிரச்சனை, செரிமான பிரச்சனை, கண்ணு சரியாக தெரியல, கண்ணில் போகிற சில பேருக்கு பூச்சி ஓடுற மாதிரி இருக்குது, ரத்தத்தில் பிரச்சனை, உப்பு நீருங்கிறாங்க, கொழுப்பு சேர்ந்துருக்குங்கிறாங்க, இதயத்தில் கொழுப்பு இருக்குங்கிறாங்க, உடம்புல கொழுப்பு இருக்குது, அதனால தான் அவங்களுக்கு உடம்பு பருமன் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ கொழுப்புகள் சேர்ந்து அது கழிவு தானே. மலம் மட்டும் கழிவு இல்லை, எவ்வளவோ கழிவுகள் இருக்குது. வெள்ளை பூண்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் நம்ம டயட்டில். எதிர்ப்பு மண்டலத்தை அது வலிமையாக்கும். சில யோகா பயிற்சியில் உள்ளவங்க வேண்டான்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வேறு மாற்று பயிற்சிகள் கொடுத்துருவோம். உடம்புல தங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு வெள்ளை பூண்டு பலருக்கு உதவி செய்யும். தினசரி ஒரு 2-3 பூண்டு சேர்த்துருவோம். கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு அது உதவி செய்யும்.
ஒரு 4 கேரட் எடுத்து அதை சின்ன சின்னதாக வெட்டி, கேரட்னா ரொம்ப பெரிய கேரட்டில் சின்ன கேரட்டு, இல்லைன்னா ஒரு கேரட்டே போதும். கேரட் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி இஞ்சி கொஞ்சம் சேர்த்து, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு, கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்து மிக்சியில் அரைச்சி வடிகட்டி கொஞ்சம் தண்ணி கலந்து, இல்லை தேங்காய் பால் கொஞ்சம் கலந்து வாரத்துக்கு ஒரு தடவை குடிச்சிட்டே வந்தால் உடம்புல தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள் வெளியில் போகும். இஞ்சி வயிறை சுத்தம் பண்ணுறது மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் உதவி செய்யுது. மஞ்சள் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது, நச்சுக்களை வெளியேற்றும், ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படும். எலுமிச்சையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் தொற்றை உருவாக்கக்கூடிய நச்சு கிருமிகள் உள்ளே இருந்தால் அடித்து நசுக்கி கொன்று தூக்கி கொண்டு வெளில போட்டுரும். கேரட்டில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் நச்சுக்களுக்கு எதிராக போராடும். இப்போ இந்த ஜூஸில் நான் இப்போ சொன்ன அந்த கேரட் ஜூஸில் இருக்கிற எல்லா பொருளுமே நச்சுக்களை அகற்றக்கூடிய கலவை. இது சூப்பர் பேக்டு ட்ரிங்க், இது சூப்பர் ட்ரிங்க். இது கடுக்காய் அப்படிங்கிறது நல்ல கழிவு அகற்றியாக செயல்படக்கூடிய ஒரு பொருள். அதை எப்போ எடுக்கணும்? சில பேர் 2 கிராம்லேருந்து 5 கிராம் தான் எடுக்கணும். வெந்நீரில் கலந்து எடுக்கணும். எப்போ எடுக்கணும், எப்படி எடுக்கணுங்கிற மெத்தட்லாம் இருக்குது. அதெல்லாம் சொல்லித்தரதுக்கு பேர் தான் கழிவு நீக்க பயிற்சி. திரிபலா சூரணம்னு ஒன்று இருக்குது, கடுக்காய் மாதிரியே அது கழிவுகளை அகற்றும். சில பேர் பீடி, சிகரெட்டு, குடிப்பழக்கங்கள்லாம் இருந்து வருவாங்க. அதனால் நிக்கோடின் அப்படிங்கிற நச்சுப்பொருள் உள்ளே போகும். அகத்திக்கீரையை சாப்பிட்டு எப்படி நாம் அந்த போதை பழக்கங்கள் மூலமாக உண்டாகி இருக்கக்கூடிய நச்சுக்களை எப்படி வெளியேற்றணும்னு சொல்லிக் கொடுப்போம். காலையில் நீராகாரம் குடித்து அகத்திக்கீரையை பொரியல் செஞ்சு சாப்பிட்டு நிக்கோடின் நச்சுக்களை வெளியேற்றுறது அப்படின்னு சொல்லி தருவோம். அகத்திக்கீரையை டெய்லியெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதுக்காக சில பேர் இப்போ அதாவது குடிப்பழக்கமோ இல்லை வேறு ஏதாவது போதை பழக்கம் இருக்கிறவங்க உடனே தப்பாக புரிஞ்சுட்டு அப்போ டெய்லி நைட்டு குடிக்கிறோம், டெய்லி காலைல அகத்திக்கீரை சாப்பிட்டா சரியாக போயிருமா, அப்படியெல்லாம் புரிஞ்சிக்கக்கூடாது. முறையான பயிற்சி வேணும். நான் சொல்லித்தரும்போது சரியாக கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பயிற்சிக்கு வரக்கூடியவங்க போதை பழக்கம் யாரும் இருக்கிறவங்க நம்ம பயிற்சிக்கு வந்தாங்கன்னா அத்தனை பேரும் குணமாயிருவாங்க. போதை பழக்கங்கிறது அதுக்கப்புறம் இருக்கவே இருக்காது அவங்களுக்கு. அன்னாசி பழம், பப்பாளி பழம், உலர்ந்த திராட்சை, கொய்யாப்பழம், சப்போட்டா, இந்த பழங்கள் எல்லாம் காலை உணவுக்கு பதிலாக மாற்று உணவாக கொடுப்போம். உடம்புல தங்கியிருக்கக்கூடிய கழிவுகளை எளிமையாக வெளியேற்றும்.
யாருக்கெல்லாம் ஒத்து வருமோ அவங்களுக்கு இளநீரை நாங்கள் உணவாக கொடுப்போம். ரத்தத்தில் உள்ள நச்சு பொருளை வெளியேற்றும். தேங்காய் பால் குடிக்கிறதுக்கு பயிற்சி கொடுப்போம். தேங்காய் பால் குடிக்க ஒரு பயிற்சி வேணுமாங்க? தேங்காயை அரைச்சி கரைச்சி குடித்தா போச்சு. அப்படி குடித்தா மயக்கம் வந்துடும். தேங்காய் பால் அப்படி தனியாக குடிக்கக்கூடாது. தேங்காய் பால் குடிக்கலாம், அதோட என்னென்ன கலந்து குடிக்கணும், என்னென்ன வயது உடையவர், என்னென்ன பிரச்சனை உடையவர், என்னென்ன நேரங்களில் குடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம். ரொம்ப சிறப்பாக எடை குறைக்கிறதுக்கும் பயன்படுத்த முடியும் நீங்கள் தேங்காய் பாலை. உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை அகற்ற வேண்டுமென்றால் நீங்கள் இதுவரை என்னவெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறீங்களோ அந்த உணவு முறையிலிருந்து முற்றிலுமாக அப்படியே மாற வேண்டும். உங்களுடைய பேஸ்ட்டை பல்பொடியாக மாற்ற வேண்டும். அல்லது உப்புல பல் வளர்க்குங்க, அல்லது மஞ்சளில் பல் வளர்க்குங்க. சில பேருக்கு மஞ்சள் ஒத்துக்கும், சில பேர் கல் உப்பு எடுத்து வாயில போட்டு பல் விளக்குனா ஒத்துக்கும், சில பேர் உப்பு மஞ்சளை சேர்த்து விளக்குவீங்க ஒத்துக்கும், சில பேருக்கு பல் பொடி ஒத்துக்கும். இல்லை நான் பேஸ்ட்டில் தான் பல் விளக்குவேன் அப்படின்னா கெமிக்கல் இல்லாத பேஸ்ட்டு அல்லது கெமிக்கல் ரொம்ப குறைவாக இருக்கிற பேஸ்ட்டு, அப்படி ஒரு பேஸ்ட்டு, நல்ல நேச்சுரல் பேஸ்ட் இருந்துச்சுன்னா அப்படி ஒரு பேஸ்ட்டை பயன்படுத்துங்க. கெமிக்கல் பேஸ்ட்டு பயன்படுத்தாதீங்க. பேஸ்ட் is waste, லைஃப்பை க்ளோஸ் பண்ணிடும். உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை தேக்கி வச்சு நிறைய பேர் வியாதியை டெவலப் பண்ணிட்டீங்க. கழிவுகளின் தேக்கம்தான் வியாதி, கழிவுகளின் நீக்கமே ஆரோக்கியம். அதுவும் கழிவு நீக்க பயிற்சியில் நிறைய பேர் வந்து நல்லா வெயிட் லாஸ் பண்ணவங்களாம் இருக்காங்க. வெயிட்டு குறையும், வெயிட்டு குறையும்னு நினைக்கிறவங்களுக்கு. இப்போ ஒருத்தர் 40 கிலோ இருக்கார் அப்படின்னா அவருக்கு உடம்புல தேவையில்லாமல் இருந்தால் சதை ஒரு கிலோ அரை கிலோ குறையும். இப்போ ஒருத்தர் 90 கிலோ இருக்கார், தேவையில்லாமல் ஒரு 20 கிலோ சதை இருக்குது உடம்புல அப்படின்னா 70ஆக குறைஞ்சிரும். தேவையில்லாத எடை இருக்கக்கூடிய நபர்கள் உடம்புல இப்போ சில பேர், இப்போ சில பெண்கள் இருப்பாங்க, நான் ஒரு 65 கிலோ இருந்தால் போதும், 62 இருந்தால் போதும், 55 இருந்தால் போதும். நம்ம பயிற்சிக்கு வரும்போதே 55ல் தான் வருவாங்க. அப்போ 55ல் வரும்போது அவங்களுக்கு 20 கிலோ குறைஞ்சி 30 கிலோ ஆயிருமா? அப்படிலாம் ஆகாது. உடம்புல தேவையில்லாத கழிவுகள். இப்போ நம்ம டயட்டு நீங்கள் பயிற்சிகளை எடுக்கும் பொழுது எடை குறைஞ்சிச்சுன்னா எவ்வளவு குறையுதோ அது எல்லாமே தேவையில்லாதது. தேவையில்லாத கழிவுகள் வெளியில் போகும், எடை குறைஞ்சிரும், எடை குறையும். இது எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னா, சில பேர் எடை குறைக்கிறதுக்காக பயிற்சிக்கு வருவாங்க, சில பேர் இந்த எடை அப்படியே மெயின்டைன் ஆகணும்னு வருவாங்க. நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு வந்தாலும் 5 கிலோ 3 கிலோ குறையும். அதாவது 50 கிலோவுக்கு கீழே உள்ளவங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு 10 கிலோ, 5 கிலோ, 20 கிலோ, 25 கிலோ, 104 கிலோவில் நம்ம பயிற்சிக்கு வந்து 69, 64 கிலோவாக மாற்றினவங்கெல்லாம் இருக்காங்க.
104 கிலோவுக்கு மேலே உள்ளவங்களும் பயிற்சிக்கு வந்தவங்களாம் இருக்காங்க. நம்ம பயிற்சியை பொறுத்த வரைக்கும் காலையில் கண்ணு முழிச்சாலே தண்ணியில் தான் முழிக்கணும். தண்ணி குடிக்கணும். வெது வெதுப்பான தண்ணியோ அல்லது நல்ல சாதாரண தண்ணி எது வேணாலும் குடிக்கலாம். அது அவங்கவுங்க இஷ்டம்தான். நம்ம பயிற்சியை வந்து நான் வந்து ஒரு 9 ஸ்டெப்பில் கொண்டு போவேன். உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றினா தேவையில்லாத நோய்கள் உருவாக்கத்தை தடுத்துடலாம். இன்னைக்கு உடம்புல நச்சுக்கள் தேங்கி இருக்கிறதுனால மட்டும்தான் பல நோய்கள் வருகிறது, பல உபாதைகள் வருகிறது. நச்சுக்களை வெளியேற்றி சுத்தம் செய்யுங்கள். எலுமிச்சை நீர் இது ஒரு ஆயுதம் உங்களுக்கு. இதை வச்சு மொத்தம் 9 ஸ்டெப்ஸ் என்னன்னா அதில் ஒன்று எலுமிச்சை நீர் பயிற்சி உங்களுக்கு கொடுப்பேன். ரெண்டாவது தூக்கம் சம்பந்தமான பயிற்சிகள் கொடுப்பேன். அது என்ன தூக்கம்? தூங்குனா நிறைய கழிவுகள் போகும். ஏன்னா நமக்கு மனக்கழிவுகளும் இருக்குது, மலக்கழிவுகளும் இருக்குது. மனசுலையும் கழிவுகள் இருக்குது, உடம்புலையும் மலக்கழிவுகள் இருக்குது. அப்போ உங்கள் மனசையும் சரி பண்ணுறதுக்கு தூக்கம் சம்மந்தப்பட்ட பயிற்சி கொடுப்போம். உடம்பை சுத்தம் பண்ணுவோம். நல்லா தூங்குனா மைண்டு அடுக்கி வைக்கப்படும், மனம் லேசாகும், சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். இரவு சரியாக தூக்கம் இல்லை என்றால் உடம்பு சூடாகும், நரம்பு தளர்ச்சி வரும், ஆண்மை குறைவு பிரச்சனை வரும், டென்ஷனாகவே இருப்பாங்க, மலச்சிக்கல் வரும். இரவு சரியாக தூக்கம் இல்லைன்னா எந்த நேரமும் எரிச்சல் பட்டுக்கிட்டே இருப்பாங்க, பசி சரியாக இருக்காது. இரவு தூக்கம் இல்லைன்னா சாப்பிட்ற உணவு செரிக்காமல் அங்கங்கே லோடாயிரும், நிச்சயமாக மலச்சிக்கல் வரும். இரவு தூக்கம் அவசியம். இரவு சரியாக உறங்கும் போதுதான் தன்னுடல் தன்னைத்தானே சரியாக குணப்படுத்தி கொள்ளுகிறது. அதனால உறக்கம் என்பது முக்கியம். உறக்கத்தில் தான் உடம்பு தன்னைத்தானே ஹீல் பண்ணக்கூடிய டைம் அப்படிங்கிறது உறக்கம் நேரம்தான், உறங்கும் நேரம், உறங்கும் நேரம். அடுத்து குடல் சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் நான் உங்களுக்கு கொடுப்பேன். 9 வகைன்னு சொன்னால அதில் குடல் சம்பந்தம், தூக்கம் ஒன்று, எலுமிச்சை நீர் சம்பந்தப்பட்டு ஒன்று, அடுத்து குடல் சம்பந்தப்பட்டு ஒன்று. மூணாவது வகை குடல். முளைக்கட்டிய பயிர்கள் கொடுப்போம், சில பருப்பு வகைகள் கொடுப்போம், சில பழங்கள் கொடுப்போம், காய்கறிகள் கொடுப்போம், சில சூப்பு வகைகள் கொடுப்போம், கஞ்சி வகைகள் கொடுப்போம், ஜூஸ் கொடுப்போம். குடலுக்கு இலகுவாக செரிமான சுரப்பிகளை தூண்டக்கூடிய உணவுகளை பார்த்து பார்த்து பதமாக இதமாக கொடுப்போம், ரொம்ப சிறப்பாக. அடுத்து உடற்பயிற்சிகள் கொடுப்போம்.
ஹார்மோன்களை உற்பத்தி செய்யக்கூடிய, உடம்போட ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சில உடற்பயிற்சிகள் கொடுப்போம். அடுத்து தியானம், மூச்சு பயிற்சிகள் கொடுப்போம். உங்களை மனதளவிலையும் உடல் அளவிலையும் அமைதி அடைய செய்கிறதுக்கான பயிற்சிகளை கொடுத்து புத்துணர்ச்சி பண்ணுவோம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் காலையில் மாலையில் குளியல் பயிற்சி இருக்குது. குளிக்கிறதுக்கு ஒரு பயிற்சி அங்கே அப்படின்னு நினைப்பீங்க. குளிக்கிறதுக்கு பயிற்சி இருக்குது. 2 வேளை குளிக்க வைப்போம். இல்லை ஒரு வேளை தான் முடியும்னா ஓகே, ஒரு வேளை முடிஞ்சாலும் ஒரு வேளை தான் முடியும்னாலும் ஓகே தான். 2 வேளை குளித்தா நல்லது. ஒரு வேளை தான் முடியும்னா ஒரு வேளை குளிக்க வச்சிடும். அந்த குளியலுக்கு பயிற்சி இருக்குது உங்களுக்கு. உடல் கழிவு இதுவரையும் குளிச்சிருப்பீங்க, உடம்பு கழிவுகள் நீங்கும் விதமாக குளிச்சிருக்க மாட்டீங்க. தண்ணி ஊற்றி சோப்பு போட்டு தேய்ச்சிட்டு திரும்ப தண்ணி ஊற்றிட்டு வந்துடுவோம். அதாவது செவுத்துக்கு பெயிண்ட் வச்சுட்டு திரும்ப தண்ணி ஊற்றி கழுவி விட்டா எப்படி, அந்த மாதிரி உடம்புக்கு சோப்புங்கிற பெயிண்ட் அடிச்சுட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துட்டீங்க. சோப்பைத்தான் கழுவிட்டு வந்தோமே தவிர உடம்ப கழுவலை. நம்ம இதுவரையும் செஞ்ச வேலை அது எப்படிங்கிறத சொல்லி தருவோம். அதுக்கடுத்து தண்ணி குடிக்கிறதுக்கு பயிற்சி கொடுப்போம். எளிமையான பயிற்சி தான், சில பேருக்கு ரிஸ்க்காக இருக்கும். உடம்புக்கு தேவையான அளவு தண்ணி குடிக்க சொல்லி பயிற்சிகள் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப முக்கியமான பயிற்சி, உங்களுக்குன்னு ஒரு தனிமையான நேரத்தை ஒதுக்க சொல்லி தனிமையில் இனிமை காணுவது எப்படிங்கிறத சொல்லி கொடுத்து உங்களோடு நீங்கள் வாழ்கிறது கற்றுக் கொடுப்போம். தான் தன்னோடு வாழாத பொழுது அவர் எந்த ஆணோடும் வாழ முடியாது, எந்த பெண்ணோடும் வாழ முடியாது. தான் தன்னோடு வாழும் கலையை கற்றுக் கொடுப்போம். இந்த பயிற்சியில் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு துவங்கக்கூடிய இந்த பயிற்சியில் உங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயமே இதுதான். தான் தன்னோடு வாழும் கலை. ரொம்ப சிறப்பாக, ரொம்ப அற்புதமாக, அதிசிறப்பாக தரப்போகிறோம். தான் தன்னோடு வாழும் கலை. இந்த பயிற்சியில் இதெல்லாம் நடக்க போகுது. இதெல்லாம் பார்த்து கலந்து சிறப்படைங்க, நன்மை அடைங்க.